வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அதாவதுங்க கோயிலில் வேஷம் போடுறதுல ஒரு சிரமம் என்னென்னாங்க, ரொம்ப கூட்ட நெரிசல் இருக்கும்போது, சாதாரண டைமில் போடுறது வேறங்க, கூட்ட நெரிசல் இருக்கும்போது மண்டபத்தில் நம்மளுக்கு இடம் கிடைக்கிறதும் ஒரு பிரச்சனை. அப்படி இடம் கிடைச்சா கூட காற்று வசதி வராது. ஏன்னா வேஷம் போடும்போது அப்படியே வேர்த்து ஊற்றும் போது அப்படியே கலையும், ரொம்ப ஃபேன்லாம் இருக்காதாங்க. அதோட வந்து மக்கள் நெரிசல் கூட்டத்தில் வந்து நம்மளுக்கு காற்றும் கிடைக்காது, அது மாதிரி வேர்த்து ஊற்றும். எப்படி இருந்தாலுங்க அந்த அம்மா எல்லைக்குள்ளே நம்ம போய் உக்காஞ்சி அந்த வேஷத்தை போட ஆரம்பித்தா அந்த அம்மா அழகாக வந்து இறங்கிடுவா. நம்மளுக்கு மேக்கப்பே போட தெரியலனா கூட பரவாயில்ல, எனக்கு மேக்கப்பே போட தெரியாது தாங்க நான் போட்டுருக்கேன். எவ்வளோ ஒரு ஒரு முறையும் அந்த வேஷத்தை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இத்தனை எனக்கு மஸ்காரா, ஐ லைனர் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வைக்க தெரியாதுங்க. அதில் கண்மை அவ்வளோதான், அந்த ரெட் கலர் இதுதான், மற்றபடி வேறு எந்த காஸ்ட்லி மேக்கப் ஐட்டம்லாம் அதில் இருக்காதுங்க. ஆனாலும் அந்த அம்மா உருவத்தை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொண்டு வரேங்க. இந்த வேஷம் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் கொஞ்சம்.